ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ஆலய தரிசனம் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நீங்கள் பல திருத்தலங்களை தரிசித்து அந்தந்த தெய்வங்களின் அருளாசிகளை பெற்று பயனடையப் போகிறீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பது மகான்களின் வாக்கு. அழகான சிவன் தலங்கள், அரிதான ஹரித்தலங்கள், அருள்மாறி பொழியும் சக்தி திருத்தலங்கள் மற்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தர்கள், மகான்கள் போன்றோர்களின் அருள் தலங்கள் என எல்லா புண்ணிய கஷேத்திரங்களையும் கண்டு பரவச கடலில் மிதக்க இருக்கின்றீர்கள்.
அருள்மிகு கதலிவனேஸ்வரர் திருக்கோவில் திருக்களம்பூர். அதிசய வாழை மரங்கள் சூழ்ந்த வனத்தில் அருள் புரியும் ஈசன் எங்கள் இறைவன். ஆலயம் சென்று வழிபடுவது அருள் சேர மட்டுமல்ல, பொருள் பெறவும் வாழும் இந்த வாழ்க்கையை இனிமையாக்கிக் கொள்ளவும் தான். ஒவ்வொரு ஆலயமும் தனித்துவமான நலன்களை வழங்கும் சிறப்பை கொண்டே அமைந்துள்ளன. அப்படிப்பட்ட ஓர் ஆலயத்தை இன்று தரிசிக்கலாம். அந்த ஆலயம் கண் பிணிகளை போக்குவதோடு நோய் நொடிகளையும் நீக்கும் சிறப்பினை கொண்டது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதிக்கு அருகே அமைந்துள்ள திருக்களம்பூர் கதலிவனநாதர் ஆலயமே அது. சுமார் 1000 ஆண்டு பழமை கொண்ட ஆலயத்தின் தலபுராணம் மிகவும் சுவாரஸ்யமானது. பாண்டிய மன்னன் ஒருவன் போர் செய்ய தன் படைகளை திரட்டிக் கொண்டு காட்டுப்பகுதி வழியாக சென்றான். மன்னன் பயணித்த குதிரை புயல் போல் பாய்ந்து சென்றது. அப்போது வாழைத்தோப்புக்குள் அடர்ந்த ஒரு பகுதியை கடக்க வேண்டியிருந்தது. அப்போதும் மன்னனின் குதிரையின் வேகம் குறையவில்லை. குதிரையின் பாய்ச்சலில் நிலத்தில் இருந்த ஏதோ ஒன்றின் மீது அதன் குளம்பு பட்டது. அதனால் குதிரைக்கும் காலில் வலி ஏற்பட நின்றுவிட்டது. மன்னன் எது குதிரையை தடுக்கியது என்று பார்க்க அங்கே ரத்தம் பெருகிக் கொண்டிருப்பதைக் கண்டு திகைத்தான். எதிலிருந்து ரத்தம் பெருகுகிறது என்று மண் விலக்கி பார்க்க அங்கு ஒரு சிவலிங்கம் இருப்பதையும் அந்த லிங்கத்தில் இருந்து ரத்தம் பீரிடுவதையும் கண்டு அதிர்ந்து போனான்.
குதிரையின் குழம்பு பட்டதில் லிங்கம் சிதைவுற்றிருப்பதை கண்டான். அந்த கணத்தில் மன்னனின் கண் பார்வையும் பறிபோனது. மன்னன் அழுது புலம்பினான். ஈசனிடம் தன் பிழை பொறுக்குமாறு வேண்டினான். ஈசன் மனம் உருகினார். இங்கே ஓர் ஆலயம் எழுப்பு, உனக்கு பார்வை மீண்டும் கிடைக்கும் என்று அருள் புரிந்தார். மன்னன் அவ்வாறே செய்கிறேன் என்று வாக்கு கொடுக்க அடுத்த கணம் அவரின் பார்வை மீண்டது. சொன்னபடியே மன்னன் அழகிய ஆலயம் ஒன்றை அங்கே எழுப்பினான். அந்த நிகழ்வுக்கு சாட்சியாக இன்றும் லிங்கத்தின் மேல் குதிரையின் குளம்படிப்பட்ட வடுக்களை தரிசிக்கலாம். இந்த கோவிலின் மூலவர் தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பவர் என்பதால் இவருக்கு ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி என்கின்ற திருநாமம் உண்டாயிற்று. கதலி என்றால் வாழை. வாழை மரங்கள் சூழ்ந்த பகுதியில் கோயில் கொண்டதால் கதலி வனேஸ்வரர் என்ற திருப்பெயரும் இங்குள்ள இறைவனுக்கு உண்டு. வால்மீகி முனிவர் இங்கே தபோவனம் அமைத்து இருந்ததாகவும், தாயார் சீதாதேவி கர்ப்பிணியாக இருந்த காலத்தில் இங்கு வந்து தங்கியதாகவும் சொல்கிறார்கள். தொடர்ந்து ஸ்ரீ கதலிவனேஸ்வரர் ஆலயத்தில் அம்பாளை பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இந்த அம்பாளுக்கு ஸ்ரீ காமகோடீஸ்வரி என்ற திருப்பெயரும் உண்டு. ஸ்ரீராமரின் பிள்ளைகளான லவகுசர் இங்கேயே அவதரித்தனர் என்றும், ஸ்ரீராமர் நடத்திய அஸ்வமேத யாகத்துக்காக அனுப்பிய குதிரையை லவனும் குசனும் இங்கேதான் கட்டி போட்டனர் என்றும் தலபுராணம் சொல்கிறது. இங்கே பிரகாரத்தில் உள்ள வாழை மரங்களும் சுயம்புதான் என்கிறார்கள். இந்த வாழை மரங்களுக்கு யாரும் தண்ணீர் பாய்ச்சுவது இல்லை. ஆனாலும் அவை நன்கு வளர்கின்றன. அதேபோல் வெளியிலிருந்து வாழைக்கன்றுகளை கொண்டு வந்து வளர்க்கும் வழக்கமும் இங்கு இல்லை. அப்படியே வைத்தாலும் அவை வளராது என்கிறார்கள். இந்த வாழை மரத்தின் காய், பூ, தண்டு, பழம் அனைத்தும் சிவார்ப்பணமே என்றும் பிறர் அதை பயன்படுத்தக்கூடாது என்றும் சொல்கிறார்கள். இங்கு விளையும் பழங்களை கொண்டு செய்யப்படும் பஞ்சாமிர்தம் நோய் தீர்க்கும் மாமருந்து என்பது பக்தர்களின் நம்பிக்கை. திருமணம் முடிந்து வெகு காலம் ஆகியும் குழந்தை இல்லாமல் தவிக்கும் அன்பர்கள் அவசியம் வழிபட வேண்டிய ஆலயம் இது. குழந்தை வரம் வேண்டுவோர் தம்பதி சமேதராக இங்கு வந்து வாழைக்காய்களை பலியாக சமர்ப்பித்து வழிபட்டால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிணிகளால் அவதிப்படும் அன்பர்கள் வைத்தியநாத சுவாமிக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், விபூதி, பால் ஆகிய பொருட்களை அபிஷேகம் செய்து பின்னர் அந்த பிரசாதங்களை சாப்பிட நோய்கள் தீரும் என்பது இறை நம்பிக்கை. கருத்து வேற்றுமையால் பிரிந்து போன தம்பதியர் மீண்டும் வாழ்க்கை துணைவருடன் இணைய வேண்டி இந்த ஆலயத்தை 108 முறை வலம் வந்து நம்பிக்கையுடன் இறைவனை பிரார்த்தித்து வழிபடுவதோடு குழந்தைகளுக்கு மிட்டாய் வழங்க வேண்டும். இந்த வழிபாட்டின் பலனாக தம்பதியருக்குள் ஒற்றுமை உண்டாகும்.
பிரிந்த தம்பதியர் மனம் ஒருமித்து வாழ்வார்கள் என்பது ஐதீகம். அருள்மிகு கதலிவனேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை பொன்னமராவதி சாலையில் 55 கிலோமீட்டர் தொலைவில் திருக்களம்பூர் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. இக்கோவில் காலை 6 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4.30 முதல் 8.30 வரையிலும் திறந்திருக்கும். சென்று வாருங்கள், அருளை பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.